முறை தான் சாம் துயரம் தரும். என்ன செய்யணும்னா, நண்பர்களுடைய செயலை மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். இப்ப நல்லவனா பார்த்து நட்பு கொண்டா நாம நல்ல வழியில உயர்வோம். கெட்டவனோட சேர்ந்தா கெட்டதுதான் வரும். பார்த்தீங்கன்னா நட்பு எப்படி வருதுன்னா, இந்த கெட்டவர்களுடைய நட்பு சீக்கிரமா சேர்ந்துரும். இந்த குடி குடிப்பவர்கள்லாம் பார்த்தோம்னா அந்த நட்பு அவ்வளவு அன்பா ஒருவருக்கொருவர் கலந்து பழகி ஒரு கெட்ட செயலை செய்வார். ஆகவே என்ன செய்யணும்னா, இந்த நண்பரோடு சேர்ந்தால் எப்படி இருக்கும் என்பதை ஆராய்ந்து ஆராய்ந்து மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். அப்படி நட்பு கொள்ள இல்லையானால் கடைமுறை தான் சாம் துயரம் தரும். கடைசியிலே தான் சாவதற்கு கூட ஒரு பெரிய துன்பத்தை தரும். ஒரு நண்பன் ஒரு கொலை செய்ய போகிறான் என்று சொன்னால் நண்பன் சும்மா இருந்தா போதும், கொலை செய்தவனுடைய நண்பன் யார் யார் என்று கண்டுபிடித்து அவனை கைது செய்து விடுவார். ஆகவே நட்பு செய்கின்ற பொழுது ஆராய்ந்து ஆராய்ந்து செய்ய வேண்டும். நல்லவர்களுடைய நட்பு பிறைச்சந்திரன் வளர்வது போல வளரும், தீயவர்களுடைய நட்பு முழு சந்திரன் தேய்வது போல தேயும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே நட்பு செய்கின்ற பொழுது ஆராய்ந்து நட்பு செய்ய வேண்டும். அது அந்த நட்பு கடைசி வரையிலையும் உதவியாக இருக்கும். பள்ளிக்கூடத்துல படிக்கின்ற பொழுது நட்பா இருப்பார்கள். அந்த நட்பு முதியவர்களானால் கூட ஒருவருக்கொருவர் ஏக வசனத்தில் பேசுவது, என்னடா எப்படி இருக்கிற என்னன்றதெல்லாம் பேசுவது என்ன நட்பு தான் அந்த ஒரு ஒரு நெருக்கத்தை கொடுக்கும். ஆகவே நாம் நட்பு செய்கின்ற பொழுது ஆராய்ந்து செய்ய வேண்டும். அப்படி நட்பு செய்தால், நட்பு செய்யாவிட்டால் துன்பத்தை தரும் என்ற 792வது திருக்குறள் சொல்லப்படுகிறது. இன்றைய நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு ஒரு பெரிய தடை என்னன்னா, அந்த மின் இணைப்பு இல்லையானால் இந்த இணைப்பிலே இணைந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே அன்புள்ள சான்றோர்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி, நான் ஒரு 5 நாட்கள் தமிழகத்தில் இல்லாமல் வெளிநாட்டிற்கு செல்லுகின்ற நிலை இருப்பதால் 4ஆம் தேதிக்கு பிறகுதான் இந்த இணைப்பிலே கலந்து கொள்ள முடியும் என்பதை சொல்லி இணைப்பை தருகின்ற மாதனையா அவர்களுக்கும் நன்றி, அதாவது வரவேற்புரை நிகழ்த்துகின்ற செல்லி பிரசில்லா அம்மையார் அவர்களுக்கும் இந்த இணைப்பிலே மிக அருமையான ஆய்வை சொல்லி அப்துல் கலாம் முதற்கொண்டு அண்ணா முதற்கொண்டு நல்ல செயல்களை நல்ல செய்தியை அந்த திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுகின்ற ஆற்றல் படைத்த ஐயா ஜேம்ஸ் ராஜா அவர்களுக்கும், தலைமை உரையாற்றிய பெருமைக்குரிய குமரி செழியனார் அவர்களுக்கும், முன்னிலை உரையாற்ற இருக்கின்ற பெருமைக்குரிய அம்மா நம்முடைய முதல்வர் பாக்கியலட்சுமி வேலம்மாள் அவர்களுக்கும், முன்னிலை நிகழ்த்த இருக்கின்ற புலவர் கோவிந்தம்மாள் ஜோதி நடராசன் அவர்களுக்கும், பின்னூட்டம் வழங்க இருக்கின்ற பெருமைக்குரிய அன்பழகனார் மற்றும் அறிவன் மூர்த்தி போன்ற சான்றோர்களுக்கும், நன்றி உரை நல்க இருக்கின்ற அறிவன் ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி, இந்த இணைப்பை நாளும் இதை எப்படி செய்ய வேண்டும் என்று சிந்தித்து பல அரிய செய்திகளை எல்லாம் புலனத்திலே வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற பெருமைக்குரிய ஐயா நம்முடைய சக்கரவர்த்தி ஐயா அவர்களை வணங்கி அனைவருக்கும் நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து.
நன்றி நன்றி ஐயா. ஐயா ஒரு சிறப்பான ஒரு சிறப்புரை தந்துள்ளீர்கள் ஐயா. மிகவும் மகிழ்ச்சி ஐயா. ஐயா அதுபோல் வெளிநாடு சென்று இங்கே இணைய முடியவில்லை என்பது முன்கூட்டியே தெரிவிப்பதும் மிக அருமையான செயல். ஐயா பயணமும் வெற்றிகரமாக அமைய உலகத்திற்கு சமுதாய மையத்தின் சார்பாக வாழ்த்துகின்றோம். நன்றி ஐயா. அடுத்ததாக முன்னுரை உரை நிகழ்த்த வருமாறு நமது முதல்வர் முனைவர் பாக்கியலட்சுமி வேலம்மாள் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அம்மா வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக இன்றைக்கு உரை நிகழ்த்திய நம்முடைய ஜேம்ஸ் ஐயா அவர்களை பாராட்டி வணங்கி, நான் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட குறள், கடை கொட்க செய்தக்கதாண்மை இடைக்கொட்கின் எட்டா விழுமம் தரும். பொருட்பாலில் அமர்ச்சியலில் வினைத்திட்பம் என்ற அதிகாரத்தில் வரக்கூடிய குறள். கடை என்றால் முடிவு, கொட்க என்று சொல்லும்போது கொட்குதல், சுழலுதல் என்று அதற்கு பொருள். செய்தல், தக்கது தகுதியானது, ஆண்மை ஆளும் தன்மை, இடை நடு, கொட்கின் கொட்குதல் மீண்டும் அதே வார்த்தை, எற்றுதல் அடித்தல், புடைத்தல், உதைத்தல், நம்ம எத்துதல்னு கிராமப்புறங்கள்ல சாதாரணமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அது. எட்டா நீங்காத, விழுமம் சிறப்பு தரும் கொடுக்கும். ஒரு இதில் பார்க்கும்போது ஒரு செயலை முடித்த பின்பு அதை பற்றி வெளியே சொல்வதோ அல்லது வெளிப்படுத்துவதோ சரியானது, முடித்த பிறகுதான் சொல்ல வேண்டும். அவ்வாறு இறுதி வரை செயலை பற்றி வெளிவிடாமல் காப்பாற்றுவதே செயலை புரிய ஒரு சனி தகுதி என்று சொல்கிறார். அதாவது ஒரு செயலை முடிப்பதற்கு முன்பே நாம் சொல்லிவிட்டோம் என்று வைத்துக்கொள்வோம். சிலர் வந்து சொல்லுவாங்க, பெரிய ரகசியம் காக்குறாங்களா? ஆனா சில விடயங்களில் நாம் ரகசியம் காக்க வேண்டும். இப்போ அப்துல் கலாம் ஐயாவை பற்றி பேசினார்கள். அப்துல் கலாம் ஐயா பொக்ரானில் வெடிகுண்டு வெடிக்கும் போது அதை வந்து யாருக்குமே தெரியாது. இந்தியா வெடிகுண்டு வெடிக்க போகிறது என்றே யாருக்கும் தெரியாது. வெடித்த பிறகுதான் அனைத்து நாடுகளும் வியந்தன. அவ்வளவு ரகசியமாக நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அதை காப்பாற்றினார்கள். அதற்கு மாறாக நாம் அதை சொல்லி இருந்தோம்னா என்ன நடந்திருக்கும் நமக்கே தெரியும். மற்ற நாடுகள் அதன் விழிப்படைவார்கள், அதை தடுக்க முயற்சிப்பார்கள், தேவையில்லாதவர்களை இங்கு அனுப்பி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். அதற்காகத்தான் எந்த காரியம் நாமே நம்முடைய வாழ்க்கையில் அதை பலமுறை பார்க்கலாம். தெரியாமல் முதலிலே நாம் இப்படி செய்ய போகிறோம் என்று சொல்லிவிட்டால் அதை தடை செய்வதற்குத்தான் இந்த உலகத்தில் அதிகமானவர்கள் இருப்பார்கள். அதைத்தான் சொல்லுகிறார். அப்போ ஒரு செயலை வெளிவிடாமல் காப்பாற்றுவதே செயலை புரிவதற்கான ஒரு தகுதி என்று சொல்கிறார். வலிமை சேர்க்கும், அது நம்முடைய செயலுக்கு வலிமை சேர்க்கும். அதற்கு மாறாக நாம் செயலாற்றும் போதே அதனை முடிக்கும் முன்பே இடையில் அதை பற்றி வெளிப்படுத்தினால் அது நீங்காத துன்பத்தை தரும். ஏனென்றால் இடையில் கூறினால் நமக்கு நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பல தடைகள் நமக்கு வர வாய்ப்புகள் இருக்கும். நம்முடைய சில கேள்விகள், சில எண்ணங்கள், சில கருத்துக்கள் என்று நமக்கு குழப்பமாகும். நம்ம ஒரு பாதையை நோக்கி சென்று கொண்டிருப்போம். அதில் வந்து பலருடைய அறிவுரைகள் வரும்போது நமக்கு சில அறிவுரைகளை தள்ள முடியாது, நம்ம அதை செயல்படுத்த முடியாத ஒரு சூழல் கூட வந்துவிடும். கவனச்சிதறல்கள் ஏற்படும், குழப்பம் ஏற்படும். அதனால ஒரு நமக்கே என்ன வரும், நம்ம ஒரு நமக்கே ஒரு தான் என்ற ஒரு அகங்காரம் வரும், ஒரு செருக்கு வரும். இதை எல்லாம் நாம் செயல்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால், அந்த செயலில் நாம் தோல்வி அடையாமல் இருக்க வேண்டும் என்றால் தோல்வியால் நீங்காத துன்பம் ஏற்படும். இதை நாம பல இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பார்த்திருப்போம். அதனால அந்த தோல்வியால் நமக்கு நீங்காத துன்பம் ஏற்படும். அதனால் எந்த காரியத்தை, அதான் வினை திட்பம், எந்த காரியத்தை முடிக்கும் வரையில் வெளியே சொல்லாமல் ரகசியம் காக்க வேண்டும் என்பதே ஐயனின் கருத்தாக இங்கு இருக்கிறது. அப்ப செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும்படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளியிடாமல், ஆண்மைன்னு சொல்றாரு, இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தை கொடுக்கும். ஒரு செயலை முடிவில் வெளிப்படுத்துவதுதான் ஆளுமை. அதுதான் ஒரு சிறந்த ஆளுமை. இடையிலே வெளிப்படுத்தினால் அது செயலை செய்பவனுக்கு நீங்காத துன்பத்தை தரும் என்று உரையாசிரியர்களும் உரை சொல்லுகிறார்கள் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்கம்மா. அம்மா பல்வேறு சான்றுகளுடன் சிறப்பானது உரை தந்துள்ளார்கள். மிக மிக அருமை அம்மா. அம்மாவை வார்த்தை வணங்குகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்ததாக முன்னிலை உரை நிகழ்த்தி வருமாறு புலவர் கோவிந்தம்மாள் சௌதரி நடராஜன் அம்மா அவர்கள் அன்போடு அழைக்கின்றோம். அம்மா வாருங்கள்.
வணக்கம் ஐயா. நன்றி.
வணக்கம்.
உலகத் திருக்குறள் சமுதாய மையத்தின் இணைப்பிலே இருக்கக்கூடிய அனைத்து சான்றாண்மை பெருமக்களுக்கும் என்னுடைய காலை நேரத்து வணக்கங்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஈர்ப்பு சொல்லாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய தரும் என்ற சொல்லை கொண்டு அனைத்து சான்றாண்மை பெருமக்களும் மிகச் சிறப்பானதொரு விளக்க உரைகளையும் ஆய்வுரைகளையும் நிகழ்த்தி சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த ஈர்ப்பு சொல் ஆய்வாளராக வருகை தந்து இரண்டு குறட்பாக்களை எடுத்து மிக விரிவான அற்புதமானதொரு ஆய்வுரை வழங்கி சென்றிருக்கக்கூடிய ஜேம்ஸ் ராஜா ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனம் கனிந்த வாழ்த்துதல்களையும் வணக்கங்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வாறே நம்மையெல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்கும் பெருமிதத்திற்கும் உரிய தலைவர் குமரிச்செழியன் ஐயா அவர்களுக்கும், நல்லதொரு சிறப்புரையாற்றி சென்றிருக்கக்கூடிய நல்லாமூர் கோ பெரியண்ணன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் முன்னுரை மிக அழகாக ஆற்றி சென்றிருக்கக்கூடிய பேராசிரியர் வேலம்மாள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த இணைப்பிலே இருக்கக்கூடிய பின்னூட்டம் வழங்கக்கூடிய அன்பு சான்றோர்கள், நன்றியுரை வழங்கக்கூடிய ஆலைவர்மன் ஐயா, வரவேற்புரை வழங்கும் ஷெர்லி பிரிசில்லா, இணையத்தை இயக்கும் மாதன் ஐயா மற்றும் இந்த இணையத்திலே இணைந்திருக்கக்கூடிய அனைத்து குரல் நெறி சான்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை இன்று அதிக நேரம் வாய்த்திருப்பதால் மிக விரிவாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. அந்த வகையிலே நான் இன்று தரும் என்ற ஈர்ப்பு சொல்லில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பான தருணமாக எடுத்துக்கொண்டுள்ள குறள் 105வது அதிகாரம் நல்குரவு என்ற அதிகாரத்திலே 1044வது குறள். இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொற்பிறக்கும் சோர்வு தரும். இப்பிறந்தார் கண்ணேயும், அந்த உம், அதாவது இப்பிறந்தார் என்று சொல்லும் பொழுது யார் இல் பிறந்தார், அப்படி ஒரு தனிப்பட்டது ஒரு குடும்பம் இருக்கிறதா என்று ஆய்ந்தால் அது வருணாசிரம முறைப்படியோ அல்லது வரையறுக்கப்பட்ட முறைப்படியோ வந்ததல்ல. தம்மைத்தாம் கல்வி கேள்விகளாலும் பண்பு நிலைகளாலும் உயர்த்தி கொண்ட குடும்பம்.
அப்படிப்பட்ட குடும்பத்தவர்கள் தங்களுடைய பண்பினாலும் அறநெறி மாறாத தன்மையாலும் ஒரு நாளும் தம்முடைய வாயால் தீய சொற்களை, இழிவான சொற்களை பேச மாட்டார்கள். பிறர் மனம் புண்படக்கூடியதாக, தம்முடைய குலத்திற்கு இழிவு தரக்கூடியதாக, தம்முடைய தகுதிக்கு தாழ்வு நேரக்கூடியதான சொற்களை அவர்கள் பேச மாட்டார்கள். அப்படிப்பட்ட பண்பை வளர்த்து கொண்ட உயர்நிலைப்பட்ட உயர்குடியாக விளங்கக்கூடிய பண்பினால் மேம்பட்ட அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களிடத்திலும் கூட இழிவான சொற்களை சில சமயத்திலே பேசக்கூடிய வகையில் சோர்வினை, மனச்சோர்வினையும் வருத்தத்தையும் உடல் சோர்வையும் உண்டாக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்திவிடும். எது என்று சொன்னால் இந்த நல்குரவு என்பது. அதனால்தான் வள்ளுவ பெருந்தகையார் அந்த நல்குரவை இன்மை என ஒரு பாவி என்று சொன்னார். அது மறுமையும் இம்மையும் இன்றி வரும். இன்ன காலம் இன்ன நேரம் இந்த இடம் என்று இல்லாமல் வந்து எல்லோருடைய இயல்பையும் கெடுக்கக்கூடியதாக இருப்பதனால், எவராலும் பொறுத்து கொள்ள முடியாத துன்பமாக இருப்பதனால் அதை பாவி என்று திட்டுகிறார். கடுஞ்சொல் பேசாத வள்ளுவரே கடுஞ்சொல் கூறி திட்டக்கூடிய ஒரு பெரும் துன்பமாக அந்த நல்குரவு விளங்குகிறது. அது மட்டுமல்ல, நெருப்புக்குள்ளே உறங்கினாலும் உறங்கி விடலாம், ஆனால் இந்த வறுமையோடு வாழ்வது மிக மிக கடினம் என்றும் அவரே சொல்லுகிறார். நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும், நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட கடுமையான வறுமை வந்துவிட்டால் அதை தொடர்ந்து, வறுமை என்பது மிக பெரியதொரு கொடிய வியாதி. அது உடம்பையும் மனத்தையும் ஆன்மாவையும் ஒரு சேர நலிவடை செய்யும், குன்றி போகச் செய்யும். அப்படிப்பட்ட அந்த வறுமை வந்தால் என்ன நடக்கும்? பசி வரும். அந்த பசி வந்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால் ஔவையார் அழகாக சொல்வார்கள், மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்தபோம். பசிக்கு ஆதி காரணமாக இருப்பது அந்த நல்குரவு. அந்த நல்குரவு மக்களை பசி என்னும் துன்பத்தால் வருத்தி பல்வேறு துன்பங்களையும் பல்வேறு குற்றங்களையும் செய்வதற்கு தூண்டுவதாக இருக்கிறது. சொல்வரவும் தோலும் கெடுக்கும். அது மட்டுமல்ல, நல்குரவு என்னும் இடும்பை வந்துவிட்டால் அதற்குள்ளே பல்குறை துன்பங்களும் ஒன்றாக வந்து சேர்ந்துவிடும். ஒன்னொன்னா வழிகேட்டு கொண்டு அவனிடத்திலே வந்து சேர்ந்துவிடும். பொய் சொல்லுதல், களவாடுதல், அடுத்தவர்களுடைய பொருளுக்கு ஆசைப்படுதல், கொலை செய்யக்கூட தயங்காத ஒரு நிலைமை, இப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் பல்குறை துன்பங்களும் அங்கே வந்து சேர்ந்துவிடும். ஆகையினால்தான் இல் பிறந்தார் கண்ணேயும் இன்மை, அந்த உம் சேர்த்தார். உயர்ந்த குடியிலே பிறந்தவர்கள் தீச்சொல் பேச மாட்டார்கள். அப்படி இழிந்த சொற்களை பேசாத பண்புடையவர்கள் வாயிலே கூட இழிந்த சொல் பிறக்கும்படியாக செய்யக்கூடிய மிக கொடியது இந்த வறுமை என்ற அந்த வறுமையின் கொடுமையை உணர்த்துவதற்காக அந்த கண்ணேயும் என்ற அந்த உம் இறந்தது தழிய எச்ச உண்மை. என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ, என்னென்ன துன்பங்கள் வரும் என்று கருதுகிறோமோ அவற்றையெல்லாம் அந்த உம்மில சேர்த்து கொள்ளலாம். இன்மை அந்த நல்குரவு என்பது இழிவந்த சொல் பிறக்கும், இழிந்த சொற்களை பிறக்கும்படியான மனச்சோர்வினையும் உடல் சோர்வினையும் ஆன்ம சோர்வினையும் உண்டாக்கும், அவர்களை மனித தன்மையை இழக்கச் செய்யும் என்பதை அந்த நல்குரவின் கடுமையை எந்த அளவிற்கு ஆழமாக நம் மனதிலே பதிக்க வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு ஆழமாக இந்த குறள் பதிக்கக்கூடிய வகையிலே வள்ளுவர் பெருந்தகையார் அமைத்து உரைத்திருக்கிறார் சொற்களை என்ற அளவிலே இந்த நல் வாய்ப்பிற்கு இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தமைக்காக இந்த தளத்திற்கும் அதன் நிறுவனராகிய பெருமதிப்புக்குரிய சக்கரவர்த்தி ஐயா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கின்றோம். அறிவன் ஐயா
நன்றி.
பாருங்கள் பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தரும் என்ற ஈர்ப்பு சொல் கொண்டு நம்முடைய மதிப்புக்குரிய அன்புக்குரிய ஜேம்ஸ் ராஜா ஐயா அவர்கள் மிக அருமையாக அப்துல் கலாமை பற்றி எல்லாம் அழகாக எடுத்துரைக்கின்றார். ஐயா அவர்களை வாழ்த்தி பாராட்டி வணங்கி மகிழ்கின்றோம்.
நன்றியா.
மகிழ்ச்சி. நட்பு என்ற அளவிலே கிழமை ஒட்டு உறவாடுதல், ஒன்றோடு ஒன்று பழகுதல் என்றெல்லாம் ஐயா அவர்கள் மிக அழகாக எடுத்துரைத்தார். அதன் அடியிலே, அதன் அடிப்படையிலே நால்வர் உரையையும் வணங்கி மகிழ்ந்து, கீழநெல்லி என்ற ஒரு பொருள் இருக்கின்றது, அனைவரும் அறிந்ததே. இங்கே ஆற்காடு ராணிப்பேட்டை வாலாஜா என்று ஒரு ஊர் இருக்கின்றது.
பெரும்பாலோர் எல்லோரும் அறிந்த ஊரே அது. அங்கே எந்த வகையான நோயாக இருந்தாலும் கீழநெல்லியை மருந்தாக கொடுப்பார்கள். அதற்கு நட்பு மோர். ஒவ்வொரு மருந்து பொருளுக்கும் ஒரு நட்பு பொருள் ஒன்று உண்டு. அதை எதோடு உண்ண வேண்டும் என்று சொல்வார்கள். தேன் இருக்கின்றது, மோர் இருக்கின்றது, பால் என்றெல்லாம் நட்பு பொருள் உண்டு. தண்ணீர், வெந்நீர் என்றெல்லாம் சொல்வார்கள். அவ்வாறு கீழநெல்லிக்கு மோர். இக்கீழநெல்லியை எதற்கெல்லாம் கொடுக்கிறார்கள் என்று பார்த்தால், சோகைக்கு, இரத்த சோகைக்கு கொடுக்கிறார்கள், கருப்பையில் நீர்க்கட்டி என்றெல்லாம் கொடுக்கிறார்கள், மாதவிடாய் சரியாக இல்லை என்றால் அதற்கும் கொடுக்கிறார்கள். நீங்கள் எந்த நோயை சொல்லிக் கொண்டு பித்தம் பிடித்திருக்கிறது, மனநிலை சரியில்லை என்று சொன்னாலும் அதற்கும் அதையே கொடுக்கிறார்கள். கைகாலில் புண் இருக்கின்றது, ஆறா புண் என்று சொன்னால் அதற்கும் கொடுக்கிறார்கள். கிழமைக்கு ஒரு முறை கொடுக்கிறார்கள். இவ்வாறு தொடர்ந்து அதை மேற்கொள்ளும் போது அதனுடன் மோர் நட்பு பொருளாக இருக்கின்றது. ஒவ்வொரு முறை உண்ணும் போதும் அன்று முழுவதும் மோர் உண்ண வேண்டும் என்று சொல்வார்கள், மோர் சோறு உண்ண வேண்டும் என்று சொல்வார்கள். இவ்வாறாக அதை தொடர்ந்து மேற்கொள்ளும் பொழுது எந்த வகையான நோயாக இருந்தாலும் சீராகி விடுகின்றது. அது எப்படி எல்லா வகை நோய்க்கும் ஒரே பொருள் சீராக மருந்தாக அமைய முடியும் என்று பார்த்தால், கீழநெல்லி என்பது கல்லீரலுக்கும் கீழே நெல்லிக்காயை கொண்ட அமைப்பு உடைய இரட்டை இரட்டை இலை அமைப்பு கொண்ட தாவரம், சிறு செடி வகை. இரட்டை இரட்டை இலையாக இருக்கிறது என்று சொன்னால் சிறுநீரக அமைப்பு அப்படி இருக்கும். சிறுநீரக அந்த இலையின் அமைப்பை பார்த்தால் சிறுநீரக அமைப்புக்கு ஒத்து இருக்கும். அதன் கீழே இருக்கக்கூடிய காய் வடிவம் என்று சொல்லும்போது அது கல்லீரலுக்கு உரியதாக இருக்கும். இவ்வாறு கல்லீரலையும் சிறுநீரக அமைப்பையும் ஒன்றாக கொண்ட அருமருந்தாக அதனுடைய வடிவமும் நுரையீரலை ஒத்த ஒரு உருவமும் கொண்ட தாவரம் அது. ஆக இது எல்லா வகையான அந்த ஐம்பொறி என்று சொல்வார்களே, ஐம்பொறிக்கும் உகந்த அருமையான பொருளாக அதில் முத்தாய்ப்பாக 4 உறுப்புகளின் வடிவத்தை ஒன்றாக கொண்டது. எனவே ஐந்தாவதாக இருக்கக்கூடிய இதயமும் அதற்கு கட்டுப்பட்டு விடும் என்ற அளவிலே இது அத்துணை அத்துணை நோய்களையும் மோருடன் சேர்ந்து நட்பு பழகி உண்ணும் பொழுது நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா வகை தோல் நோய் முதலான இந்த கப உடல், பித்த உடல், வாத உடல் என்று சொல்வார்கள். மூன்று வகை உடலாளர்களுக்கும் ஒரு சிலருக்கு என்ன செய்தாலும் சளி இருந்து கொண்டே இருக்கும், கப உடல். ஆக இவர்கள் தொடர்ந்து தன்னுடைய உடலுக்கு ஒரு சூடான பொருள் அல்லது வெம்மை தரக்கூடிய, வெம்மையை கட்டி காக்கக்கூடிய, இதமாக பதமாக கட்டி காக்கக்கூடிய, அதாவது அதை ஓரளவுக்கு மெயின்டைன் என்று சொல்வார்களே, அவ்வாறு தான் வாழ்நாள் முழுவதும் அதை கடைபிடிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாவார்கள். அதே போல பித்த உடல் என்று சொல்லும்போது அவர்களும் அவ்வாறான ஒரு சூட்டை அதிகமாக்கிக் கொள்ளாமல் குளிர்ச்சியை மேற்கொள்ளக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாக்குவார்கள் என்ற அளவிலே அந்த நட்பு என்ற ஒரு தரும் என்ற அளவிலே அத்துணை அத்துணை பேருக்கும் காலம் தாராளமாக இருப்பதால் சற்றே தாராளமாக நேரத்தை எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லி அன்பு பாராட்டி அத்துணை அத்துணை பேருக்கும் நன்றியும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, ரொம்ப நன்றி, நன்றிங்க. அடுத்ததாக புஷ்பம்மா, டாக்டர் புஷ்பம்மா அம்மா இருக்கீங்களா?
ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அம்மா வாங்க வாங்க.
முதல்ல புனச்செழியன் ஐயாவுடைய உரையிலிருந்து கேட்டேன். ஐயா அந்த கோரல்ன்றதுக்கு கொடுமையாக அடித்து குற்றம் செய்து அவர்களை கொலை செய்வதுதான் அந்த கோரல் என்ற விளக்கத்தை சொன்னார்கள் என்றுதான் அந்த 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 செய்தி எனக்கு கிடைத்தது. மிகவும் அருமை. அடுத்து எங்களுடைய ஜேம்ஸ் ஐயா அவர்கள் கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பை பற்றி அருமையாக சொன்னார். அதே போன்று அறிஞர் அண்ணாவுக்கு காங்கிரஸ் தலைவர் பூ கொத்து கொடுத்து அனுப்பிய கதையை சொன்னார். அருமையாக அந்த நட்பின் விளக்கங்களை தந்தார். அதே போன்று அம்மா பெரியண்ணன் ஐயா அவர்கள் வழமையாக வந்து சொல்வது போல நிறைய விடயங்களை அது மாதிரி அருமையாக வந்து நட்பை பற்றி நட்புன்ற வளர்ச்சி, சந்திரன் போல வளர்வதும் நல்ல நட்பு, தீய நட்பு முழுச்சந்திரனிலிருந்து தேய்வது போலவும் என்று அருமையான விளக்கங்களை சொன்னார். அதே போன்று வேலம்மாள் அம்மா அவர்கள் ஒரு உடன் தாழ்வு வராமல் யாரும் பேசக்கூடாத அளவுக்கு அருமையாக மறுமையிலும் நாங்கள் வாழ வேண்டும் என்பதை அருமையாக சொல்லித் தந்தார்கள். அடுத்து எங்களுடைய கோவிந்தம்மாள் அவர்களும் அருமையான அந்த விளக்கங்களை தந்தார்கள். இறுதியாக இப்பொழுது அருமையாக எங்களுடைய ஐயா அறிவன் ஐயா சொன்ன அந்த கீழாநெல்லி கதையும் புதுமையான கதை தான் எனக்கு. அருமையான உரையரங்கம் ஐயா. வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். நன்றி.